என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில மாணவர்கள் தாங்களாகவே விலைப்பட்டியலை எப்படி தயார் செய்றாங்கன்னு பார்ப்போமா?
வணக்கம் குழந்தைங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் கடைக்கு போயிருக்கீங்களா? தனியா போவீங்களா இல்ல அம்மா அப்பாவோட சேர்ந்து போவீங்களா? ஓ அப்படியா, தனியாவும் போவீங்க, அம்மா அப்பாவோட சேர்ந்து போவீங்க. சரி, நீங்க என்ன சாமான் வாங்கியிருக்கீங்க?
தேங்காய் எண்ணெய்,
தேங்காய் எண்ணெய் வாங்கியிருக்கீங்க. நீங்க என்ன வாங்கியிருக்கீங்க?
பென்சில்,
பென்சில் வாங்குனீங்களா? ஓகே. நீங்க என்ன வாங்குனீங்க?
இளநீர்,
இளநீர் வாங்குனீங்களா? ஓகே.
சோப்பு, பிஸ்கெட்,
சோப்பு. நீங்க? பிஸ்கெட். நீங்க?
ஜூஸ், தயிர்.
ஜூஸ். நீங்க? தயிர். Okay, super. அப்ப எல்லாருமே கடைக்கு போயிருக்கீங்க, எல்லாருமே சாமான் வாங்கியிருக்கீங்க, அப்படிதானே? சரி, கடைக்காரரு நம்ம பொருள் வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம பணம் கொடுப்போம்ல, அப்ப ஏதாவது கொடுப்பாரே? கடைக்காரர் என்ன கொடுப்பாரு? பில்லு கொடுப்பாரு. அந்த பில்லை நீங்க எல்லாம் பாத்திருக்கீங்களா? சூப்பரா. அப்ப இன்னைக்கு கிளாஸ் சூப்பரா போக போகுது, சரிங்களா? ஓகே, அந்த பில்லுல என்னெல்லாம் போட்டிருக்கோம் யாரெல்லாம் பாத்திருக்கீங்க?
RS போட்டு 2 ரூபாய் 20 ரூபாய் போட்டு.
வாவ், சூப்பர், கிளாப் பண்ணுங்க. Very good, very good. நல்லா சொல்லியிருக்கீங்க. உங்க அப்துல் கைம் நம்ம கிளாஸ்ல சூப்பரா பாத்திருக்காரு. அவர் ஒருத்தர் தான் பாத்திருக்காரு. இனிமேல் என்ன பண்ண போறோம்னா எல்லாருமே பில்ல கவனிச்சு பார்க்க போறோம். பாத்துடலாமா? பில்லுல வேற என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத மிஸ் இப்போ ஒரு பில்லு கொடுப்பேன், சரிங்களா? அதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கலாமா? எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க. ஓகே, இப்ப ரெண்டு பேருக்கு ஒரு பில்லு கொடுப்பேன். நீங்க என்ன பண்ணணும், அதை நல்லா பார்த்து டிஸ்கஸ் பண்ணுங்க. அதுல இருந்து மிஸ் கொஸ்டின் கேக்குறேன், ஓகேவா? சூப்பர். ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்து பாருங்க. ம்.
சூப்பர். ஓகே, எல்லாரும் பார்த்துட்டீங்களா? எல்லாரும் நல்லா ஃபுல்லா பார்த்துட்டீங்களா பில்ல? ஓகே, இப்ப மிஸ் கொஸ்டின் கேட்க போறேன். யாரெல்லாம் சொல்றாங்கன்னு பார்த்துடலாமா? அந்த பில்லுல இருக்கக்கூடிய கடையின் பெயர் என்ன? யார் சொல்லுவா? நீ சொல்றா.
பள்ளி கூட்டுறவு அங்காடி.
வெரி குட், சூப்பரா சொன்னாங்க. கிளாப் பண்ணுங்க. ஓகே, அந்த பில்லுல இருக்கக்கூடிய தேதி என்ன? என்னைக்கு வாங்கின பொருள் பாருங்க. என்ன தேதி? வெரி குட், 12ஆம் தேதி. எந்த மாசம் வாங்கியிருக்காங்க? Very good. பாத்துட்டீங்களா? அப்ப ஒரு பற்றுச்சீட்டுனா அதுல ஃபர்ஸ்ட் கடை பேர் இருக்கு, அடுத்து என்ன நாள் வாங்கியிருக்கோம் அப்படின்றதும் இருக்கு. ஓகே, என்னென்ன பொருள்லாம் வாங்கியிருக்காங்க பாருங்க. எழுதுகோல். Very good. மொத்த அமௌண்ட் எங்க போட்டிருக்காங்கன்னு பாருங்க. இது எங்க போட்டிருக்காங்க? மேல போட்டிருக்காங்களா கீழே போட்டிருக்காங்களா? கடைக்காருக்கு கொடுக்கக்கூடிய. வெரி குட். இந்த காசை தான் நம்ம கடைக்காருக்கு கொடுக்க போறோம், அப்படித்தானே? எல்லா பொருளுமே ஒரே அளவுல வாங்கியிருக்காங்களான்னு பாருங்க. இப்ப பாருங்க, எழுதுகோள் வாங்கியிருக்காங்க. எழுதுகோள் 1 வாங்கியிருக்காங்களா, 2 வாங்கியிருக்காங்களா, 3 வாங்கியிருக்காங்களா, 4 வாங்கியிருக்காங்களா? 4 வாங்கியிருக்காங்க. பென்சில் எத்தனை வாங்கியிருக்காங்க பாருங்க. 10. Very good. வண்ண பென்சில் எத்தனை வாங்கியிருக்காங்க? 2 வாங்கியிருக்காங்களா? ஆமா. குறிப்பேடு எத்தனை வாங்கியிருக்காங்க? சூப்பரா சொன்னீங்க. இப்போ பற்றுச்சீட்டுல என்னெல்லாம் இருக்குன்றது தெரிஞ்சிருச்சா? இனிமேல் நம்ம கடைக்கு போனா எதை கரெக்டா பார்க்க போறோம்? Super, very good. இனி நீங்க கடைக்கு போகும்போது ஒவ்வொரு பொருளும் நம்ம வாங்கியிருக்கக்கூடிய பொருட்கள் சரியான எண்ணிக்கையில வாங்கியிருக்கோமா, கடைக்காரர் அதுக்கு சரியான தொகை கொடுத்திருக்காரா அப்படின்றத நீங்க பாப்பீங்களா? சரி, அடுத்து வேற இன்னொரு இடத்துல நம்ம பில்லு வாங்குவோம். எங்க யாரு கரெக்டா சொல்றாங்கன்னு பாப்போம். Very good. எங்க வாங்குவோம்? ஹோட்டல்ல. நம்ம சாப்பிட்டு முடிச்சு நம்ம பணம் கொடுக்கும் போது கொடுப்பாங்கல்ல. மிஸ் இங்க ஒரு ஹோட்டலுடைய விலைப்பட்டியல் வச்சிருக்கேன். இட்லி என்ன விலை, தோசை என்ன விலை அப்படின்றத வச்சிருக்கேன். சரிங்களா? இதை மிஸ் இங்க ஒட்டிடுவேன். நீங்க என்ன பண்ணணும்னா, மிஸ் ஒரு காலியான பற்றுச்சீட்டு கொடுப்பேன். சரிங்களா? அதுல நீங்க ஒவ்வொரு பொருளும் என்ன விலை, என்ன எண்ணிக்கை, என்ன தொகை அப்படின்றத எழுதணும். இந்த விலைப்பட்டியலை பார்த்து உங்களுக்கு பிடித்த உணவுகள், உங்களுடைய நண்பருக்கு பிடித்த உணவுகள், சரியா, எதுன்னு சொல்லி கேட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க, இந்த பற்றுச்சீட்டை தயாரிக்க போறீங்க. சரிங்களா? நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும்? பூரி பிடிக்கும். உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன பிடிக்கும்?
இட்லி பிடிக்கும். நீங்க எண்ணிக்கை எழுதி மொத்த தொகையை தயாரிக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு என்ன பிடிக்கும்? இட்லி பிடிக்கும். உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன பிடிக்கும்? தோசை. இதே மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத கேட்டு என்ன பண்ணணும்? எழுதணும். சரி, எழுதும் போது மேல என்ன எழுதுவீங்க? Very good. அடுத்து தேதியெல்லாம் எழுதிருவீங்க. வரிசையை அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க? பொருட்கள் அப்படின்ற இடத்துல என்ன எழுதுவீங்க? உணவுப் பொருளுடைய பெயர். சரிங்களா? இப்ப பூரி சாப்பிடுறீங்கன்னு வச்சுக்கோ. பூரி எத்தனை சாப்பிடுவீங்க? 5 பூரி சாப்பிடுவீங்களா? ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? பூரி நீங்க எழுதிக்கிறீங்க. எண்ணிக்கையில எத்தனை எழுதுவீங்க? 5 போட்டுக்கிறணும். புரிஞ்சிருச்சா? அப்ப பூரியுடைய விலை இங்க போட்டுக்கிருவீங்க. பூரியோட எண்ணிக்கை என்ன சொன்னீங்க? 5 போட்டுக்கிருவீங்க. 5 பூரியுடைய மொத்த தொகையை இங்க எழுதிக்கிறணும். புரிஞ்சதா? இதே மாதிரி பற்றுச்சீட்டை தயாரிக்க ரெடியா இருக்கீங்களா? எல்லாரும் பற்றுச்சீட்டை தயார் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர். கடையுடைய பேர் எல்லாரும் எழுதிட்டீங்களா? எழுதுங்க எழுதுங்க. எல்லாரும் நல்லா பற்றுச்சீட்டு தயாரிக்கிறீங்களே. சூப்பர். சூப்பர். ஓகே வைஷ்ணவி சொல்லுங்க, என்னென்ன உணவுப் பொருட்கள்லாம் எழுதிருக்கீங்க?
இட்லி, தோசை, மெதுவடை, நெய் தோசை.
சூப்பர் வைஷ்ணவி, கிளாப் பண்ணிடலாம். பிரதீப், உங்களுக்கும் உங்க நண்பருக்கும் பிடித்த உணவு என்னதுடா?
பூரி, தோசை, இட்லி, பணியாரம்.
ஓ அப்படியா, சரி. பூரி எத்தனை எழுதிருக்கீங்க?
3.
3 எழுதிருக்கீங்களா? Very good. Lok Pradeep clap பண்ணிடலாம். இங்க ஹரி சொல்லுங்க, நீங்க தயாரிச்ச பற்றுச்சீட்டுல உங்களுக்கு பிடித்த உணவு எது?
பூரி, இட்லி,
பூரி இட்லியா? ஓகே. உங்க நண்பருக்கு பிடித்த உணவு எது?
தோசை, இடியாப்பம்.
ஓகே சூப்பர். ஹரிக்கு கிளாப் பண்ணிடலாம்.
சுமேகா, நீங்க தயாரிச்ச பற்றுச்சீட்டுல உங்களுக்கு பிடித்த உணவுப் பொருட்கள் என்னென்ன?
வெண்பொங்கல், மெதுவடை.
வெண்பொங்கல், மெதுவடையா? ஓகே. உங்க நண்பருக்கு பிடித்த உணவுப் பொருட்கள் என்னதுடா?
தோசை, வெங்காய ஊத்தாப்பம்.
ஓ, நெய் தோசையும் வெங்காய ஊத்தாப்பம்மா. ஓகே. மொத்த தொகை எவ்வளவு கிடைச்சிச்சு?
125.
ஓ, சூப்பர். சுமேகா எல்லாரும் கிளாப் பண்ணிடலாம். ஓகே, உங்க எல்லாருக்குமே இப்ப பற்றுச்சீட்டு தயாரிக்க தெரியுதா? ஒரு பற்றுச்சீட்டு கொடுத்தா என்னெல்லாம் எழுதணும்? சூப்பர். எல்லாருமே ரொம்ப அழகா பிரமாதமா செஞ்சுட்டீங்க. இப்ப எல்லாருக்குமே ஒரு தடவை கிளாப் பண்ணிடலாம். இப்ப மிஸ் உங்க எல்லாருக்கும் ஒரு செயல் திட்டம் கொடுக்கலாமா? என்ன செயல் திட்டம்னா, நீங்க அம்மா கிட்டயோ இல்ல அப்பா கிட்டயோ போய் ஒரு வாரத்திற்குரிய மளிகை பொருட்கள் இல்லைன்னா காய்கறிகள் என்னென்னலாம் தேவை, என்ன எண்ணிக்கையில தேவை, அதனுடைய விலை எவ்வளவு, மொத்த தொகை எவ்வளவு அப்படின்றத நீங்க தயாரிச்சுட்டு வந்துடணும். தயாரிச்சுட்டு வந்துருவீங்களா? Okay, super, thank you.
காணொலியோட தொடக்கத்துல மாணவர்களிடம் கடைக்கு சென்று பொருள்களை வாங்குவது குறித்து கலந்துரையாடியது கற்றலை ஆர்வமூட்டும் வகையில் இருந்தது. மேலும் மாணவர்களை பற்றுச்சீட்டினை உற்றுநோக்க செய்து அதிலுள்ள விவரங்களை கேட்டது கற்றலை மேம்படுத்தும் விதமாயிருந்தது. இதுபோன்று வாழ்க்கை சூழலோடு தொடர்புடைய கேள்விகளை கேட்டு உணவகத்திற்கான விலைப்பட்டியலை பார்த்து மாணவர்கள் தாங்களாகவே பற்றுச்சீட்டினை தயாரித்தது தாங்கள் கற்றுக்கொண்டதை வலுவூட்டும் வகையில் இருந்ததல்லவா? இதுபோல நாமும் நமது வகுப்பறையில் கற்றலை மேற்கொள்ளும்போது கற்றலானது இனிமையாகும். நன்றி.